நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு கருப்பு சங்கி உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்குங்க. கருப்பு சங்கி உண்மையை ஒத்துக்கிட்டா வாய்ப்பே கிடையாது. கருப்பு சங்கிகள் எப்போ உண்மையை ஒத்துக்குவாங்க? ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்பவும் உருட்டிக்கிட்டே இருப்பாங்களாங்க. நாங்கள் தான் நாடு, நாங்கள் தான் தமிழ்நாடு, நாங்கள் இல்லைன்னா அப்படின்னு தானே பேசுவாங்க. அது எப்படி கருப்பு சங்கிகள் உண்மையை ஒத்துக்கிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு அப்படியே கேட்குது. இருந்தாலும் கருப்பு சங்கிகள் சில நேரம் தன்னை அறியாமை உண்மையை ஒத்துக்கிட்டு உளறிடுவாங்க. அப்படி உளறின பைட்டு ஒன்று நமக்கு கிடச்சிருக்குது, அதை போட்டு விட்றேன் பாருங்கள்.
யாராவது பெரியாருக்காக ஓட்டு போட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் பெரியாரியவாதிகள் ஒரு கூட்டம் போட்டால் கூட்டம் கேட்க கூட இங்கே ஆள் இருக்காது. அதான் நிதர்சனமான உண்மை.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா? கருப்பு சங்கி உண்மையை ஒத்துக்குச்சு. நம்ம நாட்டில் பல பேர் பெரியார் பெரியார் சிந்தனையை பேசி அப்படியெல்லாம் அப்படிலாம் ஓட்டு யாரும் போடலை அப்படின்னு உண்மையை ஒத்துக்குச்சு. என்னப்பா இது, இது ஒரு விஷயமாப்பா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, போகிற போக்கில் ஒரு உண்மையை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நாம் கெட்டியாக பிடிச்சிக்கணும். தமிழகத்தில் இங்கே பல பேர் எங்களுடைய கொள்கை பெரியாரின் சித்தாந்தம் தெரியுமா, பெண்ணடிமைக்கு எதிராக பேசியவர், அப்படி பேசியவர், இப்படி பேசியவர் உருட்டிக்கிட்டு இதை வச்சு தான் நம்ம ஓட்டு போட்டது போலவும், இதுக்குத்தான் மக்கள் பெருந்திரளாக வந்தது போலவும், அலைகடலான திரண்டு வந்து ஓட்டு போட்டது போலவும் பேசிக்கிட்டு தெரிவாங்க. உண்மை அப்படி அல்ல அப்படின்றத அந்த கூட்டத்திலிருந்தே வந்த கருப்பு சங்கி ஒன்று உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்குது. அது என்னப்பா கருப்பு சங்கி கருப்பு சங்கிங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்கிறேன்னா, சங்கிகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு நிறம். நம்ம நாட்டில் காவி உடுத்தின மட்டும் தான் சங்கி நினைக்கிறோம், அது காவி சங்கி. பெரியாரிஸ்ட் கூட்டங்கள் கருப்பு சங்கி, அவ்வளோதான் விஷயம். கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு பெரியாரை கும்பிடுவாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு சமாதி மேலே தயிர் வடை வச்சு கும்பிடுவாங்க. அப்படின்னா இந்த கூட்டத்துக்கு பெயரும் சங்கிதான். அதனால் கருப்பு சங்கின்ற வார்த்தையை நம்ம அழுத்தம் திருத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பெரியாரிஸ்ட் என்பவர்கள் கருப்பு சங்கிகளே. இந்த கருப்பு சங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உண்மையை கேப்பில் சொல்லுவாங்க. நாம் அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பெரியாருடைய கொள்கைகளுக்காகவும் அவருடைய சித்தாந்தங்களுக்காகவும் பேச்சுக்களுக்காக தான் அரசியல் ஆட்சி பிடிச்சது போல் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சத்தியமாக அது இல்லை அப்படின்றத கருப்பு சங்கி ஒருத்தர் சொல்லிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட்டம் போட்டால் நூறு பேரோட கூட மாட்டாங்கிறதையும் கொஞ்சம் இலைமறை காய்மறையாக போட்டு உடச்சிட்டாப்புல. இது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மைதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களை எதிர்த்து கருப்பு சங்கிகள் கூட்டத்திலே மூத்த கருப்பு சங்கி ஒன்று பேசிச்சுது, எராமிச கூட்டம். அந்த கூட்டத்தினுடைய வீடியோவை மறுபடியும் உங்களுக்கு போட்டு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
தள்ளாத வயதினிலே தடி ஊனி.
இந்த கூட்டத்தில் கூடினவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருப்பாங்க. ஐம்பது பேர் இருப்பாங்களா அப்படின்னு சந்தேகம் வருதா? ஒரு ஐம்பது பேர் இருந்திருக்கிறாங்க. மைக் செட்டுக்காரங்க, பந்தபஸ்துக்கு வந்த போலீஸுக்காரவங்க, இந்த சேர் டேபிளை வாடகை கொடுத்தவங்க, ஏத்தாப்புல டீ கடை பெட்டி கடை போட்டிருந்தவங்க, அந்த டீ குடிக்க வந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க.
இதுதான் இந்த பெரியார் கழகத்தினுடைய இன்றைய நிலைமை. இந்த கூட்டத்தில் வந்த பேச்சாளர்கள் எண்ணிக்கையே பத்து பேருங்கிறது தான் மிக முக்கியமான தகவல். இப்படி இந்த பெரியாரிஸ்ட் போடுற கூட்டங்களுக்கு ஐம்பது பேர் கூட கூடாத நிலையில இவருடைய கொள்கைக்காக தமிழகத்தில் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய கம்பி கட்டுற கதை, எவ்வளவு பெரிய ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தும் இந்த கூட்டம் தொடர்ந்து பெரியார்னு பேசுதுன்னா ஏன் பேசுது? எதற்காக பெரியார் என்ற ஒருத்தர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ரொம்ப வருஷமா இந்த டெட் பாடியை வச்சுக்கிட்டு அரசியல் பண்றாங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நமக்கு நம்முடைய அரசியல் தேவைக்கு ஒரு பிம்பம் தேவைப்படுது. எதற்காக தேவைப்படுது? அவர் சொன்னார் அது சரியாகத்தான் இருக்கும், அவர் அப்படி சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கை காட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவை, ஒரு ஆள் தேவை. அதற்காக பெரியார் கட்டமைக்கப்பட்டார். ஒருவேளை இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பெரியாருங்கிற இமேஜை தூக்கி இதே இயக்கம் குப்பையில் எரிஞ்சிட்டு முத்தமிழறிஞர் அப்படின்றவரை தூக்கி வைப்பாங்க, ஸ்டாலின் அப்படின்றவர் தூக்கி வைப்பாங்க. ஏன் அப்படின்னா அதற்கு பிறகு பிம்பமாக காட்டப்படுறதுக்கு இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்திலே பிம்பமாக காட்டுறதுக்கு யாரும் இல்லை. ஆகவே என்ன செஞ்சாங்க, பெரியாரை கொண்டு வந்து போட்டு பெரியார் தான் இப்படி சொன்னார், அவரை பற்றி தெரியுமா, அவர் இந்த விஷயத்துல இப்படி சொன்னார் தெரியுமாம்பாங்க. உண்மையிலே பெரியார் இன்னைக்கு உயிரோடு இருந்தா கூட நான் அதுக்கெல்லாம் சொல்லடா, நான் சும்மா தான்டா உளறிட்டு போனேன் அப்படின்னு சொல்லுவாப்புல அந்த ஆள். இதுதான் உண்மை. ஆனால் இந்த கூட்டம் பெரியாரை பற்றி பேசினா என்னம்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடி பேர் திரண்டு வந்து உட்கார்ந்து கேட்கறது போலவும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி காமிச்சு கூட்டமே இல்லாத கட்சிக்கு ஏன் ஓட்டு விழுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே பெரியாருடைய கொள்கையை பேசி பெரியாருடைய சித்தாந்தங்களை பேசி யாருமே ஓட்டு கேட்கல. ஓட்டு கேட்டுறதுக்கு எப்படி பயன்படுத்துறான்னு முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுறவங்களுக்கு அந்த பகுதியில் எந்த சாதி அதிகம் இருக்குது, எந்த மதம் அதிகம் இருக்குது அப்படின்றத தேடுறது. அந்த சாதியிலே கட்சியில முக்கிய பொறுப்புல எவன் இருக்கிறான், எவ்வளவு துட்டு செலவு பண்ணுவான் அப்படின்னு பார்த்து எடுக்கிறாங்க. துட்டு செலவு பண்ண வழி இல்லையா, ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினருக்கு அப்புறம் எவ்வளவு கொள்ளையடிச்சு கட்சிக்கு கொடுப்பான், அதுக்கப்புறம் எத்தனை காலேஜ் எத்தனை பள்ளிக்கூடம் கட்டி வியாபாரம் பார்த்து கட்சிக்கு எவ்வளோ கப்பம் கட்டுவான், அதுக்கு திருடுறதுக்கு தைரியம் கொண்டவனா திறமை கொண்டவனான்னு பார்க்குது. கொஞ்சம் படித்த புத்திசாலியான்னு பார்க்குது. அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குது. மக்களும் பல்ல இழிச்சிக்கிட்டு ஓட்ட போடுறான். ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா போதும், இலவசத்தை அறிவிச்சு விட்டா போதும், ஓட்ட போடுறாங்க. படியரிசி இலவசம்னு பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடிக்க அன்னைக்கு சொன்னது இந்த நிமிஷம் வரைக்கும் இலவச அரிசி விட்டு போகலை. இந்த இலவச திட்டங்களை அறிவித்து ஓட்டு புகழ் கேட்டு ஜெயிச்சாங்களே தவிர பெரியாருடைய கொள்கைப்படி பெண்களுக்கெல்லாம் கர்ப்பப்பையை நீக்கி விட்டுருவோம், அதுக்காக எங்களை ஓட்டு போடுங்க, பெண் ஏன் அடிமையான புத்தகத்தை படிங்க, கிராப் வெட்டி விட்டுருவோம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் இவங்க ஓட்டு கேட்கல. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு திருமணம்ங்கிறது ஒரு வேலி, நாங்கள் ஆட்சியை பிடிச்சிட்டா திருமணம்ங்கிறதே தமிழ்நாட்டில் கிடையாது, இஷ்டப்படி வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற ஸ்கீமை அறிவிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க யாரும் ஓட்டு கேட்கல. ஆகவே நாம் தெரிஞ்சுக்கணும், இங்கே பெரியாருடைய கொள்கையை பேசியெல்லாம் யாரும் ஓட்டு கேட்கல.
அப்படின்றத நான் சொல்லலை, பெரியார் சங்கி கூட்டத்திலேருந்து ஒருத்தர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல. அந்த வாக்குமூலத்தை ஏற்கனவே பார்த்தீங்க, இருந்தாலும் மறுபடியும் அதை போடுறேன்.
உண்மையே சொல்ல போனால் இங்கே பெரியாருக்காக யாரும் ஓட்டு போடுறதே கிடையாது. அதுதான் நிஜமான உண்மை.
கருப்பு சங்கிகள் அவ்வப்போது உண்மையை சொல்லுவாங்க, அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா தான் நமக்கு கொஞ்சம் விடிவுகாலம் பிறக்கும். அடுத்த பதிவில் கருப்பு சங்கிகள் உளறல்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக காத்திருக்கிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.